என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்களுடனே பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று என் ஜனமாகிய நீங்கள் கைவிடப்பட்ட நிலைமையாக இருப்பதாக உணர்கிறீர்களா? ஏதோ ஒரு காரியத்தினால் வேதனையாக உள்ளது போல உணர்கிறீர்களா? தினமும் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறோம், ஆனால் கர்த்தர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தரவில்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார் என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் இரக்கமுள்ள தேவனாக இருப்பதினால் என்னால் எப்படி உங்களை கைவிட முடியும்? என் மகளே, என் மகனே, சிலர் நினைக்கலாம், இன்று நான் ஒழுங்காக கர்த்தரிடத்திலே ஜெபம் செய்யவில்லை, சிறிது காலமாக நான் ஆண்டவருடைய பாதையிலே செல்லவில்லை, சில நேரங்களில் என்னுடைய சூழ்நிலை கர்த்தருடனே என்னை பயணிக்காமல் தடுக்கிறது என்று கலங்குகிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், யார் உங்களை கைவிட்டாலும் கர்த்தராகிய நான் உங்களை கைவிடுவதில்லை. கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் சோர்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் தகப்பனாக நான் இருப்பேன். என் மகளே, என் மகனே, உங்களை நான் கைவிடவும் மாட்டேன், உங்களை அழிக்கவும் மாட்டேன். நீங்கள் நினைக்கலாம், கர்த்தாவே, இன்றைக்கு இந்த காரியத்திலே நான் அழிந்து போகின்ற சூழ்நிலையிலே இருக்கிறேனே. அது உங்களுடைய கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், நீங்கள் வசிக்கக்கூடிய இடங்களிலே பிரச்சனைகளாக இருக்கலாம், படிக்கக்கூடிய இடங்களிலே பிரச்சனைகளாக இருக்கலாம், ஊழியத்திலே பிரச்சனைகளாக இருக்கலாம். என எந்த சூழ்நிலைகளில் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அவைகள் உங்களை அழித்து போட முற்பட்டாலும் கர்த்தராகிய நான் உங்களை அழிந்து போக விடமாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு வரக்கூடிய காரியங்களை குறித்து நீங்கள் கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். நீங்கள் தினமும் வேதாகமம் வாசிக்காமல், தினமும் என்னிடத்திலே ஜெபிக்காமல், என்னுடைய பாதையில் நடக்காமல், கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் விருப்பத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடாது. நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையானது கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்க வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் இன்று சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் எனக்கு பிடித்த பாதைகளிலே நடக்கிறீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். தினமும் என்னை நோக்கி நீங்கள் ஜெபம் செய்கிறீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். இதற்கு முன் ஏதோ ஒரு காரியத்திலே என்னிடத்திலே இருந்து விலகி கர்த்தருடைய பாதையில் செல்லாமல் விலகி சென்று இன்று ஏதோ ஒரு சூழ்நிலையிலே சிக்கி வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், நீங்கள் இன்றே உங்களை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து பரிசுத்தமான வாழ்க்கையை கர்த்தர் காட்டிய பாதையிலே நீதிமான்களாக வாழுங்கள். என் மகளே, என் மகனே, நீங்கள் வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பதினால் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்துவிடப் போகிறது? நீங்கள் கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தராகிய நான் உங்களிடத்திலே அன்பு செலுத்துவேன். மனிதர்கள் உங்களை கைவிடலாம், கர்த்தராகிய நான் என் பிள்ளைகளை எப்படி கைவிட முடியும்? நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கண்டு பயப்படாமல் கர்த்தராகிய என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள்.
ஜெபத்தினிலே, கர்த்தாவே, இன்று இந்த சூழ்நிலையில நாங்கள் சிக்கிக் கொண்டு வேதனை பட்டுக் கொண்டிருக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு இருக்கக்கூடிய வேதனையான காரியங்களை எங்களிடத்துல இருந்து எடுத்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறேன். கர்த்தாவே, எந்த சூழ்நிலையிலும் நான் அழிந்து போகாதபடி என்னை பாதுகாப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் கர்த்தராகிய நான் கொடுக்கக்கூடிய கிருபைகளை பெற்று உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாக வாழுங்கள். என் மகளே, என் மகனே, நீங்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கும்படியாகவே கர்த்தராகிய நான் விரும்புகிறேன். நீங்கள் அதற்கு தினமும் அதிகாலையிலே எழும்பி கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்ய வேண்டும், வேதாகமம் வாசிக்க வேண்டும். நீங்கள் எப்பொழுதுமே கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். என் மகளே, என் மகனே, கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு யாருமே உதவி செய்ய ஆள் இல்லை என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? எங்களுக்கு யாருமே உதவி செய்ய மாட்டாங்க என்று உங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? என்னால் என்னுடைய வாழ்க்கையிலே உயர முடியாது, என்னுடைய வாழ்க்கையிலே நான் இப்படித்தான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கணும் போல என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஐசுவரியமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, எவரையும் உயர்த்தவும் மேன்மைப்படுத்தவும் கர்த்தராகிய என்னால் முடியும் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என் மகளே, என் மகனே, உங்களை உயர்த்தவும் மேன்மைப்படுத்தவும் கர்த்தராகிய நான் வல்லமை உள்ள தேவன் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என்னால் உங்களை மேன்மைப்படுத்த முடியும், என்னால் உங்களை உயர்த்த முடியும். என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்களையே தாழ்மையாய் நினைத்து வேதனைப்பட்டுக் கொண்டு சோர்ந்து போகாதீர்கள். என் மகளே, என் மகனே, எங்களுடைய குடும்ப சூழ்நிலை இப்படி என்னால் வளரவே முடியாது, என்னுடைய வாழ்க்கையிலே நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டுமே என்று கலங்காதீர்கள். உங்களுடைய உள்ளத்திலே தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். கர்த்தராகிய என்னால் எவரையும் மேன்மைப்படுத்தவும் எவரையும் உயர்த்தவும் முடியும் என்பதை கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். இந்த மாதிரியான சூழ்நிலையிலே சோர்வாக இருக்கக்கூடிய என் மகளே, என் மகனை, இன்றே உங்களை உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். இன்று உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் உங்களை கர்த்தராகிய என்னிடத்திலே ஒப்பு கொடுத்து என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். ஜெபத்தினிலே, கர்த்தாவே, எவரையும் உயர்த்தவும் மேன்மைப்படுத்தவும் உம்மால் முடியும். கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு உயர்வையும் மேன்மையையும் உங்களிடத்திலே இருந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இன்றே அந்த அற்புதங்களை செய்யுமாறு உம்மை நோக்கி துதிக்கிறேன் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே துதியுங்கள். அப்பொழுது உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தினை பெற்று நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே உயரவும் மேன்மையடைவும் முடியும் என்பதை விசுவாசியுங்கள். என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய போராட்டம், துக்கம், வேதனை இவைகளை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். ஏனென்றால் கர்த்தராகிய நான் உங்களை கைவிடுவதில்லை. என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய என்னை உங்களுடைய வாழ்க்கையில் முதன்மைப்படுத்தி வாழும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் நிறைவாய் கிடைக்கும். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, உன்னுடைய வாழ்க்கையில் துக்கங்கள் வேதனைகள் வரும் போகும். ஆனால் நீங்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருங்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதுமே நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள், போராட்டம், வேதனைகள் வந்தாலும் கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தினை அவைகள் பாதிக்காது. இதுதான் கர்த்தராகிய நான் கொடுக்கக்கூடிய மெய்யான சந்தோஷமாகும். மெய்யான சந்தோஷத்தை நீங்கள் பெற்று கர்த்தராகிய நான் உங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த தேவனாக இருக்கும் பொழுது கிறிஸ்துவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் ஏன் எப்பொழுதுமே வேதனைப்பட்டுக் கொண்டே இருக்கிறீர்கள்? நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். மகிழ்ச்சியோடு நீங்கள் தினமும் வேதாகமம் வாசித்து கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நாட்களும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் வாழ்வீர்கள். நீங்கள் மெய்யான சந்தோஷத்தை பெறுவதற்கு கர்த்தராகிய என்னிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்க வேண்டும். நீங்கள் என்னிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்காமல் என்னுடைய பாதையிலே நடக்காமல் இருந்தால் உங்களுக்கு எப்படி சந்தோஷம் கிடைக்கும் என்று கர்த்தராகிய நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். அதனால் என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தர் கொடுக்கக்கூடிய மெய்யான சந்தோஷத்தை பெறுவதற்கு விசுவாசமாய் வாழுங்கள். கர்த்தரிடத்திலே விசுவாசமாய் வாழுங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன், சகரியா 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், பயப்படாதேங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுது என்று எழுதியிருக்கபடியாக உங்களை பார்த்து கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், என் மகளே, என் மகனே, நீங்கள் பயப்படாமல் இருங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. என் மகளே, என் மகனே, நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தினை எப்படி செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி இருக்கிறீர்களா? நான் செய்யக்கூடிய தொழில் நஷ்டமாகவே இருக்கிறது என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? தினமும் படித்துக் கொண்டே இருக்கிறேன், என்னால் முதல் மதிப்பெண் பெற முடியவில்லை என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய வேலையிலே பதவி உயர்வு கிடைக்கவில்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு ஒரு ஆசீர்வாதமான வருமானம் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய என் ஜனமாகிய உங்களை பார்த்து கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், என் மகளே, என் மகனே, பயப்படாமல் இருங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. கர்த்தராகிய நான் உங்களுடனே இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை மாற்றி நீங்கள் செம்மையாக வாழும்படி செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை மாற்றி உங்களுடைய உள்ளத்திலே இருந்து பயத்தினை நீக்கி உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள் இவைகளை நீக்கி உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் உள்ளத்திலிருந்து முதலில் பயத்தினை நீக்கி போடுங்கள். கர்த்தராகிய நான் உங்களுடனே இருக்கும் பொழுது எதற்கு பயப்பட்டுக் கொண்டே இருக்கிறீர்கள் என்று உங்களை பார்த்து கேட்கிறேன். நீங்கள் விசுவாசத்துடனே கர்த்தரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுத்து வாழும் பொழுது எதற்காக பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? பயப்படாமல் இருங்கள். உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கக்கூடிய கர்த்தராகிய நான் உங்களுடனே இருந்து உங்களை வழிநடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.